ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 8வது சம்பள கமிஷன் இந்த ஜனவரி மாதம் முதலே நடைமுறைக்கு வருகிறது. இதனால் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பயன் கிடைக்கும், நிலுவைத் தொகையை எப்படி கணக்கிட போகிறாங்க, எந்தெந்த நிலைகளுக்கு எவ்வளவு சம்பளம் உயரப்போகுது அப்படிங்கிறதையெல்லாம் பார்க்கலாம். 8வது சம்பள கமிஷனோட கால்குலேஷன் அரியர் தொகையானது இந்த ஜனவரி மாதத்திலிருந்தே தொடக்கப்பட்டாலும் உண்மையான சம்பள உயர்வு பார்த்திங்கன்னா இந்த குழு அளிக்கும் அறிக்கையின் அடிப்படையிலே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக பார்த்திங்கன்னா இதுக்கு இந்த உயர்வின் மூலமாக அதிகமாக அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் இராணுவ வீரர்கள் அதிகமாக பயனடைய போகிறாங்க. இந்த 8வது சம்பள கமிஷனோட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அதுதான் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர். இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை பொறுத்து தான் அவங்களோட சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் ஆகியவை அமையப்போகுது. போன டைம் பார்த்திங்கன்னா 7வது சம்பள கமிஷன் போது ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் 2.57ஆக இருந்தது. இந்த முறையும் 2லிருந்து 3க்குள்ளே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலமாக ஊழியர்களின் சம்பளம் 2 மடங்கு அதிகரிக்கும் எனவே எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் மற்ற நிலைகளை பொறுத்து அந்த சம்பளமும் மாறுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 8வது ஊதிய குழுவின் கொள்கைகளானது நடைமுறைக்கு வரும்போது அரசு ஊழியர்கள் சம்பள கட்டமைப்பில் ஒரு முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம்.